ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் எஸ்எக்ஸ் ஃபோர் வச்சிருக்கிற ஒரே ஒரு ஆள் என்னோட ஃப்ரெண்டு தான். யாருங்கிறத ரெண்டாவது காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த வண்டியில் என்ன அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா CNG update பண்ணியிருக்கோம். Hi bro, இவர் சிதம்பரம் செல்வன் ப்ரோ.
Hi hi hi.
இவருக்கு அறிமுகம் தேவையில்லை, நமக்கு தான் அறிமுகம் தேவை. தலைவர் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பெட்ரோல் வண்டிக்கு CNG update பண்ணியிருக்காரு ப்ரோ. இப்போ எங்க இப்போ எங்க ப்ரோ வந்திருக்கோம்?
ஆமா, தான் CNG பங்குக்கு தான். எத்தனை நாளைக்கு பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் வச்சு ஓட்டுறது
ஒரு இருபத்தஞ்சு கிடைக்குமா?
எதிர்பார்க்கறேன். முப்பது நாற்பது வந்தாலும் சந்தோஷம் தான்.
ஓகே, இதோட டீடைல்டு ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் செல்வன் சேனலோட வீடியோ வீடியோ வரும். இப்போ வந்து நாங்கள் ஜஸ்ட் ப்ராக்ரஸ்ல தான் இருக்கோம். CNG ஃபில் பண்ண தான் வந்திருக்கோம்.
ம்
இனி வந்து டியூனிங் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் இன்னும் கொஞ்சம் எங்க நாங்கள் எப்படிலாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோவில் வரும்.
மைலேஜ் வந்து எவ்வளோ கிடைக்குதுன்ற மைலேஜ் டெஸ்டிங்கும் பண்ணணும், பண்ணிட்டு போட்டுடலாம்.
ஆ எல்லாமே டோட்டலாக வரும். அது ஒரு லென்த்தியாக ஒரு சூப்பர் ரிவ்யூவான ஒரு வீடியோ வரும்.
ஆமா, கண்டிப்பா.
மறக்காம நம்ம சிதம்பரம் செல்வன் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. என்னோட சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.